அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்த்தியான ஒரு மாவு ரெடி பண்ணுறதா நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு கோலம் இதாங்க. காலை டிஃபன் என்ன, லஞ்ச் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் வந்து கருப்பு கவுனி அரிசி தோசை பண்ணியிருந்தேன், இட்லியுமே பண்ணியிருந்தேன். தோசை இட்லி ரெண்டுமே எப்படி வருதுன்னு சொல்லி காமிக்கிறதுக்காக தான் பண்ணியிருந்தேன். கருப்பு கவுனி அரிசியோட உளுந்து கொஞ்சம் நம்ம இட்லி அரிசியும் சேர்த்து வெந்தயம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா புசு புசுன்னு வரும், தோசையும் வந்து நமக்கு நல்லாவே வரும், சாஃப்டாகவே வரும். இட்லி ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் கருப்பு கவுனி அரிசி. டிஃபன் கா முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து லஞ்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குழம்பு தான் வந்து நான் வந்து வைக்க போகிறேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் கசப்படுக்கும், திட்டமான அளவு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயமும் கடுகும் போட்டுக்கிறேன். க வடகம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி எடுக்கும் போது தான் நல்ல ஸ்மெல்லு நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டு முழுசாகவே நான் வந்து உரித்து போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வ தாளிப்புக்கு க கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டா இன்னுமே வாசனைக்கு நல்லா இருக்குன்றதுனால கருவேப்பிலை இலையும் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பழுத்த தக்காளியும் நான் வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதக்க வதக்கிக்கலாம். வதக்கும் போதே நமக்கு நல்ல அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்சுருந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு த்ரீ ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம அந்த மிக்சிங்கோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன் நான், அதையும் நல்லா கரைச்சி புளியை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா அழகாக கொதிக்க வைக்கலாம். கொதித்து நல்லா வருது பாருங்கள். நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. திக்காக இருந்தால் தான் குழம்போட டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு, அந்த கருவேப்பிலை வாசனை, அது எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, நம்ம வதக்கணும் இல்லையா எண்ணெயில், அந்த கருவேப்பிலையை நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கடைசியாக தான் நம்ம வந்து குழம்புல வந்து சேர்க்க போகிறோம். இல்லை காயெலாம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ஏன்னா இது கருவேப்பிலை குழம்பு. கருவேப்பிலையை மட்டும் நம்ம அரைச்சி வந்து சேர்த்துக்கிறோம். அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நல்ல உடலுக்கு வலிமையும் நல்ல சக்தியும் கொடுக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை அயன் கண்டென்ட்டு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். அதனால் நம்ம அடிக்கடி இப்படி கருவேப்பிலையை அரைச்சி குழம்பா வச்சு சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். திக்கான பதத்தோட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மண் சட்டியில் வச்சா இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நம்ம எடுத்துக்கலாம், ரைஸ்க்கும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு குழம்பு. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கும்ல நாட்டு கருவேப்பிலை, அதை வச்சு நம்ம செய்யும்போது ஸ்மெல் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து மணி பிளான்ட் வந்து நான் வச்சுருந்தேன் கிச்சன்லேயே. கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து தண்ணி மாற்றி மாற்றி வைக்கும்போது லைட்டாக துளிர் வர ஆரம்பிக்குது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நம்ம கிச்சனில் இருக்கும்போது க்ரீனிஷாக அந்த இலையை பார்க்கும்போது ரொம்ப நமக்கு இதுவாக இருக்குது. கீழே அது கலர் கலராக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணலில் கூழாங்கற்கள்லாம் இருக்குல்ல, அதை பசங்க விளையாடும் போது எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அழகாக அதை எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. பெயிண்ட் பண்ணி இதில் போட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கலெக்ட் பண்ணி நாங்கள் செய்கிறோன்ட்டு அவங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அதனால் அவங்களே தான் செய்வாங்க. அவங்களே தான் அதுக்கெல்லாம் தண்ணி மாற்றி வைக்க சொல்லுவேன், மாற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பொடி வீட்டில் காலி ஆயிடுச்சு, இட்லி பொடி. சரி அதையும் நம்ம கையோட அரைச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கருப்பு உளுந்து தோல் உளுந்து இருக்குங்க இல்லையா, அதில் தான் நான் இட்லி பொடி ரெடி பண்ணுவேன். அதுதான் ரொம்ப வந்து ஹெல்த்தியானது கூட. அந்த தோலோடு இருக்கிற உளுந்தில் தான் நமக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், தோல் உளுந்தில் தான் அரைப்பேன். வெள்ளை உளுந்தை விட தோல் உளுந்தில் நீங்கள் இட்லி பொடி வந்து ரெசிபி வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுவே நல்லது நமக்கு. அதுக்கு வந்து நான் வந்து உளுந்து வந்து ஒரு பங்குன்னு சொன்னால் கடலைப்பருப்பு அதில் பாதி எடுத்துப்பேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு கம்மியாக இருக்குது, அது இருக்கிறத நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையும் நான் சேர்த்துப்பேன். எப்போவுமே இட்லி பொடியோட கருவேப்பிலையும் சேர்த்துப்பேன். ஏன்னா கருவேப்பிலையும் அதிகமாக மருத்துவ குணம் இருக்குன்றதுனால நான் வந்து எல்லாத்துலேயுமே சட்னி பொடி எல்லாத்துலேயுமே நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் கா தேவையான அளவு காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு பூண்டும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். அப்புறம் எள்ளு, வேர்க்கடலை, கட்டி பெருங்காயம் வானல் நல்லா ஹீட் பண்ணி காமிச்சிருந்தேன் பாருங்கள். நல்லா ஹீட் பண்ணி சேர்த்துப்பேன் கட்டி பெருங்காயம், அதுவும் நல்லா பவுடர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து மாடிக்கு வந்து நான் உளுந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு படி உளுந்து எடுத்துருக்கேன். தோல் உளுந்து தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை தான் கழுவி காய போட போகிறேன். நல்லா கழுவிக்கலாம். இது வந்து நாட்டு உளுந்து, அதனால் நல்லா கழுவணும். நல்லா வந்து ஒரு டென் டைம் அதை நான் கழுவிருப்பேன். மாடியிலே கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அழகாக நான் ஒரு வெள்ளை வேஷ்டி துணி வந்து விரித்து போட்டு அழகாக வந்து காய வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு என்னென்ன வந்து வெயிலில் ரெடி பண்ணி வச்சுக்க முடியுமோ வச்சுக்க வேண்டியதுதான். இது ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருந்தேன், எனக்கு காலி ஆகிடுச்சி.
அதான் திருப்பி அரைக்கலான்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு நல்லா எடுத்துகிட்டு வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிப்பேன். அப்போ நமக்கு மாவு ரொம்ப நாளைக்கு வரும். காய வச்சுட்டு திரும்ப நம்ம வறுத்து அரைக்கும் போது ரொம்ப நாளைக்கு நமக்கு மாவு வந்து வரும். வண்டு அந்த மாதிரி எதுவும் வைக்காமல். மழை டைமில் காலியானாலும் எனக்கு திரும்பி அரைக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே காலி ஆகிடுச்சு, நான் அரைக்க முடியல. இப்போ நான் திரும்பவும் அரைக்கலான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு படி மாவையும் நான் வந்து காய வச்சுருந்தேன் இல்லையா, திரும்ப வறுத்து வந்து எடுக்கிறேன். அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டே நானே வீடியோ எடுத்துகிட்டு கொட்டுறதுனால என்னால் சரியாக காமிக்க முடியல. அப்புறம் அது ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு.
எக்ஸாம் நல்லா இல்லையா? ம்.
நான் மாவு அரைச்ச நேரம் பாருங்கள், பாப்பாவுக்கு ரொம்ப வந்து டல்லாகிடுச்சு. கை கால் வலி வயிறு வலின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து அழுது தான் ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் போயிட்டு அழைச்சிட்டு வந்தோம். ரொம்ப டல்லாக இருந்துச்சு. காலே சொல்லிட்டு இருந்தது கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு. சரி நம்ம வந்து இன்னைக்கு வச்சு கொடுப்போன்ட்டு இருந்தா அதே மாதிரி இன்னைக்கு வச்சு கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆனால ஹீட் வேறு அதிகமாகிடுது. வெந்தயம் கொஞ்சம் வந்து ஒரு தண்ணியில் ஒரு பத்து வெந்தயம் வந்து முழுங்க சொல்லுவேன் ஹீட்டுக்காக. தலையெல்லாம் டெய்லி எண்ணெய் வச்சாலுமே ட்ரை ஆகிடுது, அப்படியே எண்ணெய் வைக்காத மாதிரி அந்த அளவுக்கு ஹீட்டு. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் விழுங்குறதுக்கு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் கஞ்சி ரெடி பண்ணணும். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உளுத்த மாவு போட்டு நல்லா கரைச்சிட்டு பச்சை தண்ணியில் அதை கொதிச்ச தண்ணியோட ஊற்றி நல்லா கைவிடாமல் கட்டிப்பட்டுரும் இல்லையா, கைவிடாமல் கிளறிட்டே இருந்துட்டு அப்புறம் அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து ஏலக்காய் தட்டி போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நான் பாப்பாவுக்கு வந்து குடிக்க வந்து கொடுத்துருவேன். வந்து நம்ம டெய்லி வந்து போர் அடிச்சிரும். ஹெல்த்து மிக்ஸாக இருந்தால் கூட டெய்லி குடிக்க மாட்டாங்க சின்ன பிள்ளைங்க. அதனால் இப்போ ஒரு டைம் செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் இட்லி பொடியும் நல்லா வந்து ஆறிடுச்சு, அதையும் அரைச்சிடணும். நம்மளோட வீடியோவை மறக்காமல் லைக் போட்டுடுங்க. என்னோட வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.